Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து இப்போ ஒரு ஃபார்முலா ஒன்று ட்ரை பண்ணுறோம். அந்த ஃபார்முலா வந்து என்ன ஃபார்முலா ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நாலு குவார்ட்டரோட நெட் ப்ராஃபிட்டை கூட்டணும். அது இப்போ இருக்கக்கூடிய டிடிஎம் நெட் ப்ராஃபிட்டை காட்டிலும் கூடவோ இல்லாட்டி அதுக்கு ஈக்குவலாகவோ மேட்ச் பண்ணுற அளவுக்கோ இருக்கணும். அதே மாதிரி இபிஎஸ்ஸையும் நாலு குவார்ட்டரோட இபிஎஸ்ஸையும் கூட்டுறோம். அது வந்து டிடிஎம் இபிஎஸோட எஸ்டிமேஷன் தானே. டிடிஎம் டிடிஎம் இந்த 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 டிடிஎம் வந்து எஸ்டிமேஷன் எஸ்டிமேஷனோட இதை காட்டிலும் கூட இருக்கணும் அப்படிங்கிறத வரும். ப்ராக்டிக்கலாக மூணு குவார்ட்ரு தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் நாலு குவார்ட்டர் எடுக்கிறோம். ஏன் நாலு குவார்ட்டர் எடுக்கிறோம்னாக்க, மூணு குவார்ட்டர்னால் நிச்சயமாக நமக்கு எந்த கம்பெனியும் இப்போ இருக்கக்கூடிய டிடிஎம் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. இந்த மார்ச் போன மார்ச் மாதத்துலேருந்து, ஏன்னா மார்ச் மாதம் போன வருஷமே சேர்ந்துருக்கும், இருந்தாலும் போன மார்ச் மாதத்துலேருந்து நம்ம வந்து அதை கால்குலேட் பண்ணி அதில் எது கூட இருக்கோ அவை இந்த மார்ச்லேயும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு ப்ரொஜெக்ஷனுக்காக தான் நம்ம பார்க்குறோம். ஃபோர்த் கம்மிங் மார்ச்சில் கண்டிப்பாக இது இப்படி தான் ரிசல்ட் இருக்குன்னு நம்ம சொல்லலை. இப்போ அந்த வகையில் நம்ம எப்படி ஃபார்முலாவை க்ரியேட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நான் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கிறேன். போட்டு வச்சுருக்கிறதுனால நான் இங்கே காட்டுறதுக்காக அதிலேருந்து காப்பி காப்பி பேஸ்ட் காப்பி பேஸ்ட்டாக நான் போட்டுகிட்டே வரேன். கடைசியில் அதை சேவ் பண்ண வேண்டாம், இதில் சேவ் பண்ணதையே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், இது வந்து ட்ரெண்ட் லைனில் எனக்கு இது அட்வான்டேஜாக கிடைக்கிது. எனக்கு வேறு சில சைட்லலாம் வந்து இந்த மாதிரி நெட் ப்ராஃபிட்டு நாலு குவார்ட்டரோட நெட் ப்ராஃபிட்டையும் இப்படி கூட்டணும். இப்படி கூட்டுறதுக்கு எனக்கு வேறு எனக்கு எந்த சைட்லேயும் எனக்கு இந்த அட்வான்டேஜ் கிடைக்கல, இங்கே எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ என்ன பண்ணியிருக்கிறேன், குவார்ட்டர் ஒன் குவார்ட்டர் ஒன் அதாவது ஃபஸ்ட்டு இப்போ latest quarter one two three அப்படின்னா நாலு குவார்ட்டர் வந்துருச்சா, நாலு குவார்ட்டரோட டோட்டலையும் கூட்டுறோம். நெட் ப்ராஃபிட் டிடிஎம்மோட இதெல்லாம் கிரேட்டர் தன்னாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல்ட்டாக இருக்கான்னு பார்க்குறோம். நமக்கு அப்படி இருக்கக்கூடிய ஸ்டாக்கை மாத்திரம் ஃபில்டர் பண்ணால் போதும். இப்போ இதை நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுவோம். இதில் சில அங்கே அந்த டா ஸ்க்ரீனர் டாட் இன்ல காமிக்கிற மாதிரிலாம் ரொம்ப பர்ஃபெக்டாலாம் வராது. இங்கே பார்த்தீங்கன்னா சும்மா இரநூறுன்னு காட்டும். ஆனால் இரநூறு தான் உண்மையிலே இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வராது. அங்கே ஸ்க்ரீனர் டாட் இன்ல சூப்பராக இருக்கும். இதில் வந்து அந்த மாதிரி கிடைக்கல. இப்போ அண்டு சேர்க்குறோம். அண்டு சேர்த்துட்டு இப்போ அடுத்ததை நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ அடுத்தது இதே மாதிரி நாலு குவார்ட்டரோட இபிஎஸ், நாலு குவார்ட்டரோட இபிஎஸ், இந்த நாலு குவார்ட்டரோட இபிஎஸ்ஸையும் நம்ம போட்டு நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ நம்ம வந்து இந்த கொரியை டெஸ்ட் பண்ணுறோம். கொரியை டெஸ்ட் பண்ணும்போது இது எவ்வளோ காட்டுதுன்னு பார்ப்போம். மோஸ்ட்லி அதே மாதிரி தான் வரும், ஆனால் வேறு வேறு கம்பெனியாக வரும். HDFC பேங்க் இந்த தடவை வந்திருக்கு, ஐசிஐசிஐ பேங்க் இந்த தடவை வந்திருக்கு. ஆனால் இது பத்தாது. இதோட நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம மூவ் ஆகுறோம். அதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க, நமக்கு வந்து பேசிக் இபிஎஸ் நான் இந்த ஃபார்முலா எதுக்கு போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, இதில் டோட்டலே வருமாக்குன்னு நினச்சி போட்டேன். ஆனால் டோட்டல் வரலை. இப்போ நம்ம இதை டெலீட் பண்ண விரும்பலை, ஏன்னா அது கொரி ரன் ஆகிட்டு இருக்கிறதுனால ச ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால நமக்கு ஒன்றும் லிஸ்ட்டில் எந்த பாதிப்பும் வரப்போகிறது இல்லை. இப்போ அடுத்தாப்பில் பேசிக் இபிஎஸோட லேட்டஸ்ட்டு குவார்ட்டரும் அதுக்கு முந்தின குவார்ட்டரும், இப்போ டிசம்பர் மாதத்துக்கோட இபிஎஸ் வந்திருக்கு இல்லைங்களா, அந்த இபிஎஸும் அதுக்கு முன்னாடி நடந்த செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான இபிஎஸ்ஸையும் கம்பேர் பண்ணும்போது டிசம்பர் மாதம் ஹையாக இருக்கணும். அந்த கண்டிஷனை நான் கொடுக்குறேன். அந்த கண்டிஷனை கொடுத்துட்டு இப்போ கொரியை ரன் பண்ணுவோம். கொரியை ரன் பண்ணும்போது ஏதாவது கம்மியாகுதான்னு பார்ப்போம். கொரியை ரன் பண்ணும்போது எந்த கம்மியும் ஆகலை, நான் லெவல்ஸ் அப்படியே தான் இருக்குது. இப்போ இதே இதை வந்து நெட் ப்ராஃபிட்டில் போட்டு பார்ப்போம். Net profit net profit Q T R, கியூடிஆருங்கிறது இங்கே இருக்கக்கூடிய code, code greater than net profit one quarter one Q T R ago அப்படின்னு போடுறோம். போட்டுட்டு இப்போ இந்த கொரியை நம்ம ரன் பண்ணுவோம். ஏதாவது வித்தியாசம் கிடைக்குதான்னு பார்ப்போம். எந்த வித்தியாசமும் கிடைக்கல, அதே தான் இருக்குது. இப்போ அடுத்தாப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கீ கொடுத்த உடனே இப்போ வரக்கூடிய கோடு கொடுத்த உடனே நிறைய குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம், பேசிக் இபிஎஸ் டிடிஎம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் அச்சீவ் பண்ணணும். அதை அச்சீவ் பண்ணினோம்னாக்க அதை வந்து என்ன பண்ணுறோம், அந்த பேசிக் இபிஎஸ் டிடிஎம் வந்து பதினஞ்சால் பெருக்கிறோம். பெருக்கிட்டு அதை இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ப்ரைஸோட கம்பேர் பண்ணும்போது நம்ம கரண்ட் ப்ரைஸ் வந்து இந்த பதினஞ்சால் பெருக்கினதை காட்டிலும் கம்மியாக இருக்கணும். அப்படி கம்மியாக இருந்துச்சுன்னா அது வந்து மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம ஒன்று. ஆனால் இதில் ஒன்று என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஆல்ரெடி ஏறிட்டு டவுன் ட்ரெண்டில் இருக்கிறதையும் சேர்த்து காட்டும். அதை நம்ம சப்சிக்வெண்ட்டாக தான் நம்ம அதை ஃபாலோ பண்ணி ஆகணும். இப்போ நம்ம வந்து கொரியை ரன் பண்ணுவோம். கொரியை ரன் பண்ணால் அந்த இரநூறுலேருந்து ஏதாவது குறையுதான்னு பார்ப்போம்.
இரநூறுலேருந்து குறைஞ்சி நூற்றி எழுபத்தி ரெண்டாயிருக்கு. ஒரு இருபத்தெட்டு கம்பெனி குறைஞ்சிருக்கு. இருபத்தெட்டு கம்பெனி குறைஞ்சிருக்கு. ஆர்டரும் கொஞ்சம் மாறி இருக்குது. நம்ம வந்து இப்போ இதை ரன் பண்ணுவோம். இந்த கொரியை ரன் பண்ணுவோம். ஆல்ரெடி இதுக்கு நாம் வந்து என்ன பேர் கொடுத்துருக்குறோமோ அந்த பேரை வச்சுக்கோ, இல்லாட்டி புது பேர் கொடுத்துக்குவோம். இபிஎஸ் டிடிஎம் வாசஸ் சிபின்னு நாம் ஒரு பேர் கொடுத்துருக்குறேன். அதையே நம்ம வச்சு ஃபாலோ பண்ணுவோம். இப்போ ஃபாலோ பண்ணும்போது நூற்றி எழுபத்தி ரெண்டு கம்பெனியை அது காட்டும். இதில் இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னாக்க நூற்றி எழுபத்தி ரெண்டு கம்பெனி இது காட்டும். ஆனால் நம்ம அவ்வளோத்தையும் பார்க்க வேண்டாம். முதல்ல என்ன பண்ணுறோம், NIFTY ஃபிஃப்டியில் மாத்திரம் என்னென்ன கம்பெனிஸ் லிஸ்ட்டாக இருக்குது, NIFTY ஃபிஃப்டியில் லிஸ்ட்டாக இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எத்தனை உள்ளே வருது அப்படின்னு பார்த்தோம்னா மூணு கம்பெனி உள்ளே வருது. ஹிண்டல்கோ, இண்டஸ்இன் பேங்க், ஸ்ரீராம் ஃபினான்ஸ், இது மூணும் உள்ளே வருது. இப்போ நமக்கு ஹிண்டல்கோவோட ஸ்டேட்டஸ் நம்ம பார்க்கணும். அப்போ நம்ம அந்த ஹிண்டல்சோ ஹிண்டல்கோ வந்து இந்த டிடிஎம் அச்சீவ் பண்ணுவானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம அவனோட ரிப்போர்ட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டியூரபிலிட்டி ஸ்கோர் நல்லா இருக்குது, வேல்யூஷன் ஸ்கோர் கூட இருக்குது. வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் இது க்ரீன் கலரில் வந்துருச்சு அப்படின்னா ஆப்டிமமாக இருந்துட்டுதுன்னா பிரச்சனை இல்லை. கீழே இருக்கக்கூடிய தான் ஸ்டாக் கம்மியாக கிடைக்குதுன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். மூமெண்டம் ஸ்கோர் நல்லா பிக்கப் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இவன் வந்து டார்கெட் அச்சீவ் பண்ணி கீழே இறங்கிட்டு இருக்கிறான். செல் ஜோனில் தான் இருக்குது. இப்போ தான் அவன் ஹை ப்ரைஸ் வச்சான். இப்போ இவனோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பிஇ டிடிஎம் ரேஷியோ வந்து பதிமூணு தான் இருக்குது. இண்டஸ்ட்ரி பதினெட்டு இருக்குது. புக் வேல்யூ பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் இருக்குது. இண்டஸ்ட்ரியில் ஒன் பாயிண்ட் நைன் இருக்குது. பிஜி க்ரோத் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதாவது ஷேர் மார ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கீழே இறங்கிட்டு இருக்குது. இது மைனஸில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கீழே இறங்கிட்டு இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நெட் ப்ராஃபிட் எவ்வளோ கிடச்சிருக்குங்கிறத வந்திருக்கு. இப்போ அனாலிசிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா பை பை ரெக்கமெண்டேஷன் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. இபிஎக்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு வந்து என்ன தேவை, நெட் ப்ராஃபிட்டும் இபிஎஸும். நெட் ப்ராஃபிட்டை கூட விடுங்க, இபிஎஸ் வந்து அந்த அவன் கொடுத்துருக்கக்கூடிய பேசிக் டிடிஎம் இபிஎஸ்ஸை கவர் பண்ணுவானா அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். நெட் ப்ராஃபிட்டையும் கவர் பண்ணுவானான்னு பார்ப்போம். நெட் ப்ராஃபிட் டிடிஎம் என்ன பண்ணியிருக்கிறான், மூணாயிரத்தி நூற்றி பதினேழு ரூபா கொடுத்துருக்குறான். இங்கே வந்து மூணாயிரத்தி நூறுன்னு ரவுண்டப் பண்ணிக்குவோம். இதை வந்து நம்ம எல்லாத்தையும் கூட்டுவோம். இதை இந்த எண்ணூற்றி முப்பது அப்படி வச்சுக்குவோம். எண்ணூற்றி முப்பத்தெட்டு எண்ணூற்றி முப்பதுன்னு வச்சுக்குவோம். எண்ணூற்றி முப்பது எண்ணூற்றி நாற்பது அப்படி பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூற்றி எழுபது. அப்போ மூணாயிரத்தி இல்லை ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது வந்துருச்சு. இப்போ இந்த அறநூறையும் கூட்டுறோம், ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது வந்துருச்சு. அப்போ இன்னும் எவ்வளவு தேவை, ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது. அப்போ இன்னும் ஒரு நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் கிட்டக்க தேவை. அப்படி நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் கிட்டக்க தேவைன்னா இதனால் எடுக்க முடியுமான்னா இவன் ஆவரேஜாக எடுத்துகிட்டு இருக்கிறான். போன நெட் ப்ராஃபிட் வந்து இந்த net current net profit current quarter December net profit போன தடவை காட்டிலும் கம்மியாக இருந்திருக்கு. இவன் மார்ச் மாதத்துக்கு பூஸ்ட் ஆகுறான்னு வச்சுக்குவோமே. போன தடவை போன தடவை பாருங்கள், மார்ச் மாதத்தை காட்டு போன டிசம்பரை காட்டிலும் மார்ச் மாதம் டபுள் ஆயிருக்கான் கிட்டத்தட்ட. அதே எஃபெக்ட் வந்து முன்னாடி நடந்திருக்கா அப்படின்னு சொன்னாக்கா ஒரு முந்நூறு கோடியாவது கூடியிருக்கு. அதே மாதிரி இதுலேயும் ஒரு முந்நூறு கோடி கூடியிருக்கு. அதே மாதிரி இதுலேயும் ஒரு முந்நூறு கோடி கூடிருச்சு அப்படின்னு சொன்னாக்கா ஆயிரத்தி நூறு வந்துடும் வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். பேசிக் இபிஎஸோட டிடிஎம் என்ன பண்ணுது? பதினாலு. இந்த பதினாலை கொண்டு வருவானான்னு பார்ப்போம். இதை வந்து three point eight three point எயிட்டுன்னு வச்சோம்னா செவன் பாயிண்ட் சிக்ஸு, ஏழு புள்ளி ஆறு, அப்புறம் ஒம்பது புள்ளி ஆறு, அப்புறம் வந்து பத்து புள்ளி மூணு வந்துருச்சு. பத்து புள்ளி மூணு வந்துருச்சு. இன்னும் வந்து நமக்கு தேவை வந்து நாலு பாயிண்ட் நாலு தான் வேணும். பத்து புள்ளி மூணு பத்துன்னே வச்சுக்கோமே, நாலு நாலு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டி மூணு புள்ளி ஏழு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வந்துடும்னு நம்ம நம்புவோம். வந்துட்டான்னாக்க ஸ்டாக் வந்து மேலே ஏறும். இப்போ இவனோட ஃபினான்ஷியல் ரேஷியோஸ்லாம் நம்ம பார்த்துருவோம். ஃபினான்ஷியல் ரேஷியோஸில் நமக்கு வந்து முதல்ல வந்து டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் டூ இருக்குது. ஸோ இப்போ அது கடன் கட்டுக்குள்ளே இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. வேல்யூஷன்லாம் வந்து கொஞ்சம் கூட தான் போயிருக்கு, இருந்தாலும் இருக்கட்டும். இப்போ current ratio one point seven இருக்குது. அப்போ கரண்ட் இயரில் இருக்கக்கூடிய இஎம்ஐயை அவங்களால மீட் அவுட் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். நெட் ப்ராஃபிட் மார்ஜின்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து குறைஞ்சிருக்கு. புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அடுத்த வருஷம் அவன் ஏற்றுனா தான் உண்டு. ஸோ இப்போ இந்த மாதிரியான இது இருக்குது. இப்போ இவனை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது இது மெட்டல் கம்பெனிங்கிறதுனால டிமாண்ட் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாறும். இவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கிறதுனால கேஷ் ஃப்ளோ வந்து நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோ காட்டுது. எனிவே இது என்னதான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாலும் நம்ம வந்து எப்போதும் ஒரு ஹார்ட் சுச்சுவேஷனுடைய பார்த்துட்ருக்கணும். முடிஞ்ச மட்டுக்கும் இது இறங்கிட்டு ஏறுதா இல்லை அப்படியே கண்டினியூ பண்ண போதான்னு தெரியல. டெக்னிக்கல்ஸில் நான் வீக்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த ஹை வந்து two thousand twenty two February மார்ச்சில் வச்சுருக்கிறான். அப்போ இவனுடைய பிஹேவியர் என்ன, பிப்ரவரி மார்ச் வரைக்கும் ஹை போயிட்டு அப்புறம் இவன் கொஞ்சம் கீழே இறங்கிட்டு அப்புறம் திருப்பி மேலே ஏறுறான். அதே மாதிரி இப்போ பிப்ரவரி மார்ச் இப்போ பிப்ரவரி மார்ச் இப்போ தான் ஏற ஆரம்பிச்சிருக்கிறான். இதை உடச்சி மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து ரெண்டு விதமாக இதோட இதை போடணும். ஃபிபினாசி ஒன்று இங்கேருந்து இதுக்கு போடணும். ஏன்னா இதுதான் இந்த இயருக்கு உண்டான இது வருது. இதை உடச்சி போயிருச்சுன்னு வச்சுக்கோமே, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டை உடச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் இங்கேருந்து நம்ம இந்த லோக் போடணும். இந்த ஹைலேருந்து இந்த லோக் போட்டோம்னாக்க எண்ணூற்றி நாற்பது. இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் நான் ஃபிபினாசி போட்டு one point six one eight போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தோம்னாக்க இதை போட்டு பார்ப்போம். கொஞ்சம் அந்த சின்னதாக இருக்கிறதுனால ஒரு முன்ன பின்ன ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா முன்ன பின்ன இருக்கும்.
வந்துருச்சுங்களா? எழுநூற்றி நாலு இதில் காட்டுது. நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணது அறுநூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு நம்ம வச்சுக்குவோம், எழுநூற்றி நாலையும் வச்சுக்குவோம். இப்போ நான் வந்து இதை அழிச்சிருவோம். இப்போ இதை உடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்டத்துக்கு போகுதுன்னு வச்சுக்குவோமே, அதோட அடுத்த வேல்யூ நம்ம பார்க்குறோம். இங்கேருந்து இங்கே இதுக்கு வந்து போட்டு வைக்கிறோம். இதுக்கு போட்டு வைக்கும்போது எண்ணூற்றி முப்பத்தி நாலு வருது. அந்த எண்ணூற்றி முப்பத்தி நாலு கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ அந்த எண்ணூற்றி முப்பத்தி நாலு செகண்டு ரெசிஸ்டன்ஸாக நம்ம வச்சுக்கலாம். பட் இது இப்போ வந்து இந்த ட்ரெண்டை வந்து இவன் க்ளோஸ் ப இது பண்ணாதான், பிரேக் அவுட் பண்ணாதான். இல்லாட்டி இந்த ட்ரெண்டை பிரேக் அவுட் பண்ணாமையே இவன் வந்து கீழே ஒரு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவன் இந்த மார்ச் மாதம் வரலைன்னாக்கா அடுத்து செப்டம்பர் தான் ஏறுவான்னு வச்சுக்குவோம். அப்போ இவன் இந்த இடத்துல ஹையில் இருக்கிறான், இப்போ வாங்கக்கூடாது. இப்போ இவன் கீழே வரானான்னு பார்க்கணும். இந்த பாட்டம் லைனுக்கு வந்துட்டு உடைக்காமல் ரிவர்ஸ் ஆனான்னா நம்ம இந்த டாப் டாப் லைன் போட்டுக்கலாம். இந்த இதுக்குள்ளேயே போயிட்டு எப்போ உடச்சி ஒரு புல் பேக் வைக்கிறானோ அப்போ நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கிட்டால் போதுமானது. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அப்போ இது எந்த இடத்துல என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னா நம்ம இப்போலேருந்தே கால்குலேட் பண்ணோம்னு வச்சுக்கோமே. இப்போ அப் ட்ரெண்டில் இருக்கிற மாதிரி காட்டும். இனிமேல் அவன் டவுன் ட்ரெண்டுக்கு இறங்கினான்னா எவ்வளோ வேணாலும் இறங்கிட்டு போகிறான். திருப்பி நம்ம எடுக்கக்கூடிய என்ட்ரி ஐநூற்றி எழுபத்தி ஆறாவோ இல்லை அதுக்கு கீழே ஒரு ஐநூறுரூவாய்க்கு கீழே நானூற்றி அறுபது ரூபா நானூற்றி எழுபது ரூபாய்க்கோ கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது. அது இவங்க இங்கே வந்திருக்கிறது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸே செவன் செவன்ட்டி ஒன், நமக்கு இங்கே ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒனில் செவன் ஹண்ட்ரட் கிடைக்கிது. ஸோ இப்போ எந்த எந்த வேல்யூ ரெண்டுத்துலேயும் மார்க் பண்ணி வச்சுக்குவோம். எந்த இடம் வரைக்கும் போகுதோ அந்த இடம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். பட் இது வந்து மெட்டல் மெட்டல் STOCKS கமாடிட்டி ஸ்டாக்ஸில் வரும். கமாடிட்டிலாம் வந்து ஃப்ளக்சுவேட் ஓவர் நைட் ஃப்ளக்சுவேஷன்ஸ்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இதை பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணுங்கிறது என்னுடைய பார்வை. அதுக்கு அடுத்தது நம்ம இண்டஸ்இன் பேங்க். இதில் ஸ்க்ரீன் அவுட் ஆகிருக்கிறது இண்டஸ்இன் பேங்க்கு. இண்டஸ்இன் பேங்க் என்ன செய்யுது, அவனுக்கு வந்து வேல்யூவேஷன் இப்போ தான் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ணிட்டு வரான். நம்ம அவனை அவன் வந்து டியூரபிலிட்டி ஸ்கோர் இப்போ தான் பிக்கப் பண்ணிட்டு வரான். வேல்யூவேஷன் ஸ்கோர் கொஞ்சம் வந்துருச்சு, மூமெண்டம் ஸ்கோர் பிக் ஆயிருச்சு. அப்போ இவங்க அனாலிசிஸ்ட் டார்கெட்டே வந்து ஆயிரத்தி எண்ணூறு கொடுத்துருக்குறாங்க. அவன் ஆயிரத்தி எண்ணூறு இப்போ வச்சானா இல்லையான்னு தெரியல. அதே சமயத்தில் டிடிஎம் பிஇ ரேஷியோ பதிமூணு இருக்குது, இண்டஸ்ட்ரி பிஇ ரேஷியோ பதினாறு இருக்குது. ஸோ இப்போ இண்டஸ்ட்ரியோட மேட்ச் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய இருக்குது. அதே மாதிரி தான் book value two point two வந்து பி பிபி வந்து டூ பாயிண்ட் டூ இருக்குது, industry P B two point nine இருக்குது. இதையும் மேட்ச் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய இருக்குது. இவன் வந்து பை ரேட்டிங் தான் கொடுத்துருக்குறாங்க. இவன் வந்து டிடிஎம் அச்சீவ் பண்ணிடுவான் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. இந்த இதெல்லாம் நான் டோட்டல் போட்டு பார்த்துட்டேன். இவன் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த இதே மாதிரி தான் அச்சீவ், அதாவது அச்சீவ் பண்ணிடுவான்னு நான் கான்ஃபிடென்ட் பண்ணலை. பட் டோட்டல் நெருக்கி பார்ப்போம். இபிஎஸ்ஸை மாத்திரம் பார்ப்போமே. இதை முப்பதுன்னு வச்சுக்குவோம்.
இதை முப்பதுன்னு வச்சுக்குவோம், இதை இருபத்தி எட்டு, இல்லாட்டி இதை இருபத்தி ஒம்பது இருபத்தி எட்டுன்னே வச்சுக்குவோம். ஐம்பத்தி ஏழு ஆயிருச்சு. எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு ஒரு ஏழு எண்பத்தி நாலு வந்துருச்சு. எண்பத்தி நாலுக்கு இன்னும் இங்கிட்ட ஒரு பதினாறு, இங்கிட்ட ஒரு பதினொன்று, ஒரு இருபத்தி ஏழு எடுக்கணும். இவன் இருபத்தி ஏழுங்கிறத ஆவரேஜாகவே எடுத்துகிட்டு இருக்கிறதுனால பேசிக்காக இபிஎஸ்ஸை அவன் வந்து அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி தான் இவனுக்கு கேஷ் ஃப்ளோ கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும், பேங்க்குங்கிறதுனால நெகட்டிவாக இருக்கும். போக போக அவனுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அது லாபம் சம்பாதிக்க லாபம் சம்பாதிக்க இன்க்ரீஸ் ஆகும். எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. அப்போ இவனோட இது என்ன சொல்லுது, நம்ம வீக்லி எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த வீக்லி நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவன் எப்போ வச்சுருக்கிறான், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வச்சுருக்கிற கை இது. அதுக்கப்புறம் தடாலடியாக இறங்கி இரநூத்தி இருபத்தி நாலுக்கு இறங்கி இருக்கிறான். இது எதுவும் அவன் ஸ்பிளிட் எதுவும் பண்ணினானாங்கிற தகவல் எனக்கு தெரியல. இப்போ இதிலிருந்து நம்ம வந்து போட்டு பார்த்தோம்னா சிக்ஸ் பாயிண்ட் ஒன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சிக்ஸ் பாயிண்ட் ஒன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னை போயிட்டு செவன் பாயிண்ட் எயிட்டு கிட்டக்கு வந்துட்டான். இப்போ இவன் வந்து என்ன பண்ணலான்னா பெரும்பகுதி சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னோ இல்லாட்டி பாயிண்ட் ஃபைவ்க்கோ வந்துட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். அப்படித்தான் அவன் கண்டிப்பாக வரணும்னு இல்லை. இவன் இப்படியே சைடு வேஸே போயிட்டு அடுத்த குவார்ட்டர் ரிசல்ட்டும் டிடிஎம்லாம் நம்ம கால்குலேட் பண்ண மாதிரி நல்லா வந்துருச்சுனாக்க இவன் அடுத்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ரேஞ்சு இவனுக்குன்னு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மூணாயிரத்தி நூறுரூவாய்க்கு இருக்குது. எப்போ இந்த ஹைட்டை, இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஹைட்டை உடைக்கும் போது பார்த்தோம்னாக்க மூணாயிரத்தி நூறுரூவாய்க்கு இருக்குது. ஆனால் இப்போ வந்து அப்போவே இப்போவே அதை போவானான்னாக்கா அப்படி போக மாட்டான், கொஞ்சம் கொஞ்சமாக தானே ஏறுவான். அப்போ இவன் இப்போ எவ்வளவு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறுக்கு இப்போ இப்போ கரண்ட்டாக வாய்ப்பு இருக்குது. அது மேக்ஸிமம் பொட்டன்ஷியல். இப்போ கரண்ட்டாக இருக்கிறதுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறுக்கு இருக்குது. இந்த இடத்துல ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறு இருக்குது. இப்போ நமக்கு வந்து இங்கே என்ன பண்ணுது, இண்டஸ் இன் பேங்க் வந்து இப்போ டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. இவன் வந்து இன்னும் கொஞ்சம் லோவுக்கு வந்துட்டு திருப்பி மேலே ஏறினான்னா ஆயிரத்தி ஐநூறுக்கு என்ட்ரி எடுக்கணும். ஆனால் அவன் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டுக்கு வந்துட்டு தான் ரீட்ரேஸ் ஆகி மேலே போய்கிட்டு இருக்கிறான். அப்படி போகிறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இதோட ரூ இது பிரகாரமே பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி பிரகாரமே ரெண்டாயிரத்தி பதினொன்று ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸை காட்டுது. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாகவே காட்டுது. இப்போ நமக்கு வந்து இங்கே என்ன பண்ணியிருக்கு, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு இது இதையும் தாண்டி இந்த இடம் வரைக்கும், அதாவது ப்ரீவியஸ் ஹை வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ். அதை உடைச்சான்னா கொஞ்சம் மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ அதனால் இதையும் நம்ம கண்ணு வச்சுக்குவோம். கண்ணு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். இதில் நமக்கு மூணாவது ஸ்டாக் வந்து ஸ்ரீராம் ஃபினான்ஸு. இந்த ஸ்ரீராம் ஃபினான்ஸ் என்ன செய்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம்.
ஸ்ரீராம் ஃபினான்ஸ் என்ன செய்கிறான்? இன்னும் ஃபினான்ஷியலாக இன்னும் அவனுக்கு மேலே வரணும். வேல்யூஷன் கொஞ்சம் கூட இருக்குது. மொமெண்டம் ஸ்கோர் பிக்கப் ஆயிருச்சு. இப்போ வந்து நியூட்ரல் ஜோனில் இருக்குது. ஒரு வேளை கீழே ரீ இறங்கிட்டு திருப்பி மேலே ஏற போகிறானான்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அறநூறுக்கு வந்துட்டு இறங்குறான்னு நினைக்கிறேன். ஒரு டவுன் சந்திச்சுட்டு போனான்னாக்க போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிஇ க்ரோத் வந்து டிடிஎம் பிஇ க்ரோத் வந்து இருக்குது. அப்போ இன்னும் அப் ட்ரெண்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிடிஎம் பிஇ ரேஷியோ வந்து பார்த்தோம்னா பதினாலு இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ ரேஷியோ இருபத்தி ஆறு இருக்குது. ப்ரைஸ் டு புக் ரெண்டு புள்ளி ரெண்டு இருக்குது. இண்டஸ்ட்ரியோட ப்ரைஸ் டு புக் ஏழு இருக்குது. இவன் இப்போ தான் வந்து ஒரு ஹை வச்சுருக்கிறான். நியூ ஃபிஃப்டி டூ வீக் ஹையை வந்து இன்றைக்கி தான் வச்சுருக்கிறான். மூணாவது ஏப்ரல் இன்றைக்கி தான் வச்சுருக்கிறான் ஃபிஃப்டி டூ வீக்கு ஹை. இன்னும் பை ரெக்கமெண்டேஷனில் தான் இருக்குது. இவன் வந்து இபிஎஸோட டிடிஎம் அச்சீவ் பண்ணிடுவானான்னு பார்ப்போம். பேசிக் இபிஎஸோட டிடிஎம் வந்து நூற்றி எழுபத்தி நாலு இருக்குது. நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு. அப்போ தொண்ணூற்றி ஆறில் ரெண்டாக கழிச்சோம்னா தொண்ணூற்றி நாலு. நூற்றி முப்பத்தி நாலு நூற்றி முப்பத்தி எட்டு எடுத்துட்டான். அப்போ நூற்றி முப்பத்தி எடுத்துட்டான்னா இன்னும் இன்னும் முப்பத்தி ஆறு தான் அவனுக்கு தேவை. அப்போ இவன் எல்லாமே ஆவரேஜாக நாற்பது இருக்கிறதுனால முப்பத்தி ஆறுன்னு வச்சுக்கலாம். ஆனால் மார்ச் மாதம் இவனுக்கு குறையுது. போன தடவையை காட்டிலும், போன வீக்கை போன குவார்ட்டரை காட்டிலும், அதாவது ப்ரிசீடிங் குவார்ட்டரை காட்டிலும் மார்ச் மாதம் குறையுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் செக் பண்ணி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த நிலை வரல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாருங்களேன், அவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், டிசம்பர் மாதத்துக்கு நாற்பத்தி ஏழில் எடுத்துட்டு மார்ச் மாதம் முப்பத்தி நாலு எடுத்திருக்கிறான். அதே மாதிரி முப்பத்தி நாலு எடுத்தாலுமே இந்த டிடிஎம் இபிஎஸ்ஸை அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதா நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இதை சரியாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து இப்போ நான் இதை வீக்லி போட்டிருக்கிறேன். இதுதான் இவனோட இப்போ தான் இவனோட இது ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த ஹையிலேருந்து இந்த லோக்கு வந்து ஒரு இது போட்டிருக்கிறோம். எது ஃபிபினாசி போட்டேன். இந்த ஹையிலேருந்து இந்த லோக்கு ஒரு ஃபிபினாசி போட்டிருக்கு. இந்த ஃபிபினாசியோட ஸ்கோர் தான் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாலு. அதைத்தான் நான் இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை உடச்சி போகிறானா இல்லையாங்கிறத பார்ப்போம். நமக்கு இங்கே கன்சஸில் வந்து இவங்க அனாலிசிஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, அனாலிசிஸ்ட் வந்து அனாலிசிஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இங்கே வந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது வந்திருக்கு. எனிவே ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ரேஞ்சில் முன்ன பின்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ நம்மளோட பிவோட் பாயிண்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வாங்கலாம்னு சொல்லியிருக்கு. ஆனால் இவன் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்தானா வரலை. ரெண்டாயிரத்தி பதினோரோட இந்த வருஷத்துக்கு லோவே வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தான் வச்சுருக்கிறான். ஜனவரி மாதம் தான் வச்சுருக்கிறான். இதுக்கு முன்னாடி லோ வந்து எப்போ வச்சுருக்கிறான்? போன பிப்ரவரி தான் வச்சுருக்கிறான். அதுக்கப்புறம் அவன் வந்து ஹை வச்சுட்டு திருப்பி கீழே இறங்கணும். அப்போ இவன் ஒரு கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இவன் இப்படியே ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலையோ இல்லாட்டி ரெண்டாயிரத்தி எழுநூறையோ டச் பண்ணிவிட்டு அப்புறமா கீழே இறங்கிக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் இவன் வந்து இப்போ ஏறி இருக்கு அப்படிங்கிறத மாத்திரமே வச்சு போக முடியாது. இவன் அடுத்த வீக்கும் மேலே ஏறுறான்னாக்க மேலே இப்படி இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறை தொட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ரீசெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனிவே இது வந்து நம்ம வந்து ஒரு பேசிக்காக ஷார்ட்டாக ஒரு சின்னமாக அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் லைனில் இதே மாதிரி தான் நம்ம ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணியிருக்கிறோம், நெட் ப்ராஃபிட்டோட நாலு குவார்ட்டரோட நெட் ப்ராஃபிட்டையும் டோட்டல் பண்ணியிருக்கிறோம். அதை வந்து நெட் ப்ராஃபிட் டிடிஎம்மோட கம்பேர் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் கூட வருதான்னு பார்க்குறோம். அதே மாதிரி இபிஎஸ்ஸை பார்க்குறோம். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து பேசிக் டிடிஎம் இபிஎஸ்ஸை வந்து ஒரு ஃபிஃப்டினால் மல்டிபிள் பண்ணிவிட்டு கரண்ட்டு ப்ரைஸு வந்து அந்த அந்த ஃபிஃப்டினால் மல்டிபிள் பண்ணதை காட்டிலும் கம்மியாக இருக்கா அப்படிங்கிற நாலு ஸ்டெப்பை மாத்திரமே எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இதில் பார்க்குறோம். இதில் கிட்டத்தட்ட நூறு கம்பெனிஸ்க்கு மேலே வருது. இதுக்கப்புறம் நம்ம வந்து NIFTY ஃபைவ் ஹண்ட்ரட்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நிறைய வரும். அது இருபது வருது. NIFTY ஃபைவ் ஹண்ட்ரட்னு போட்டால் இருபது வருது. இதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் நான் அனலைஸ் பண்ணிவிட்டு இதில் வேறு ஏதாவது கம்பெனிஸ் நமக்கு நல்லா கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனிஸை பற்றி நம்ம வந்து ஃபர்தராக ஒரு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ஒரு ஒரு சின்ன அனாலிசிஸ் போட்டு, இல்லாட்டி ரெண்டு ரெண்டோ சின்ன அனாலிசிஸ் போட்டு நம்ம வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்ப்போம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.